அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROLOGER SHITHAMSELVARAAJ, Trichy மாவட்டம் முசிறி தாப்பேட்டையிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு இந்த ஜோதிட பதிவுல எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் இன்னொருத்தரை அன்பு, ஒரு நம்பிக்கை, உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல ஆசை, செக்ஸ், சுயநலம், சுயநலத்துக்காக ஒருத்தர் இன்னொருத்தரை பயன்படுத்திக்கிறது. அப்படி பயன்படுத்துறதுனால அந்த இன்னொருத்தர் ஏமாற்றம் அடைவார் இல்லைங்களா? அந்த ஏமாறக்கூடியவங்களுக்கு கிரக அமைப்புகள், அதாவது லக்னப்படி 12 லக்னங்களுக்குமே எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தால் ஏமாறுவாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை மற்றவங்க பயன்படுத்திக்கிறது எந்த காரணத்துக்காக வேணாலும் இருக்கலாம். இந்த காரணம்தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த காரணமோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களை பயன்படுத்திக்குவாங்க, நீங்க ஏமாந்துருவீங்க. அதுக்கான அமைப்பு என்னன்னு சொல்லி 12 லக்னங்களுக்குமே பார்க்க போறோம் இந்த பதிவுல. இப்போ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா 100% நல்லவங்களும் யாரும் கிடையாது, 100% கெட்டவங்களும் யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லா காலகட்டத்திலையும் எல்லாரும் நல்லவங்களாகவும் இருக்க முடியாது, கெட்டவங்களாகவும் இருக்க முடியாது. இங்க ஒருத்தர் எவ்வளவுதான் நல்லவரா இருந்தாலும் ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல கெட்டவராதான் இருப்பார். எவ்வளவுதான் ஒருத்தர் கெட்டவரா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல நல்லவரா இருப்பார். ஏமாத்துறது, ஏமாறுறது எல்லாமே இயற்கை. தசா புத்திகள் குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது அதெல்லாம் நடக்கும். இதை பத்தி தான் நேத்தே ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்கோம். அதுல வந்து பொதுவா இந்தந்த அமைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப நாம இந்த பதிவுல லக்ன வாரியா 12 லக்னங்களுக்குமே பார்க்க போறோம். இந்த பதிவு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே சரியாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் இவங்கெல்லாம் ஏமாறுவார்கள். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவுல ஏமாத்துவாங்கன்னு சொல்ல, இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் ஏமாறுவார்கள். அதனால இந்த மாதிரி இப்ப 12 லக்னங்களுக்கும் ராசிகளுக்கும் தான் 12 லக்னங்களுக்கும் சொல்றோம் பாத்தீங்களா? இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு இருந்தா எப்பவுமே எச்சரிக்கையா இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க மேச லக்னம் அல்லது மேச ராசி, மேசம் லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி அல்லது மேச ராசியில பிறந்திருந்தாலும் சரி, சரிங்களா? லக்னம் அல்லது ராசி மேசமா அமைஞ்சு ஏழாம் பாவகம் எந்த ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா துலாம். அந்த துலாம் ராசி அதிபதி யாரு? சுக்ரன். இப்போ மேச லக்னம் அல்லது மேச ராசியில ஒருத்தர் பிறந்திருந்து அவங்களுக்கெல்லாம் சுக்ரன் ராகு எங்க சேர்ந்திருந்தாலும் சரி, மேச லக்னம் அல்லது மேச ராசியா இருந்து சுக்ரன் ராகு லக்னத்துல இருந்து 12 பாவகங்கள்ல எங்க இருந்தாலும் சரி, அவங்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஒரு ஆசை அப்படின்றது இருக்கும். ஆனா ஒரு இவங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கும். ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு உண்மையான ஈர்ப்போட இருக்க மாட்டாங்க, இவங்களை பயன்படுத்திக்குவாங்க. இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிற ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, மேச லக்னம் மேச ராசியில பிறந்திருந்தால் ஆப்போசிட் பார்ட்டியிடம் ஏமாந்து விடுவார்கள். இவங்களுக்கு காதல் உணர்ச்சி அதிகமா இருக்கும். ஆனா ஆப்போசிட் பார்ட்டி ஒரு உண்மையான காதலோட இருக்க மாட்டாங்க. சந்திரன் ஒருவேளை கெட்டு போயிடுறாருன்னு வைங்க, இப்ப மேச லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி அல்லது மேச ராசியில பிறந்திருந்தாலும் சரி, சந்திரன் உங்க ஜாதகத்துல பாதிக்கப்படுறார், ஏதோ ஒரு வகையில கெட்டு போயிடுறாருன்னு வைங்க, பாபகிரக சம்பந்தம் பலமாகி இவங்களுக்கு வந்து இவங்க எவ்வளவுதான் காதலை காட்டினாலும் ஆப்போசிட் பார்ட்டி நம்ப மாட்டாங்க. அதே மேச லக்னம் அல்லது மேச ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு ஏழாம் பாவகத்துல இருந்தாருன்னு வைங்களேன், வரக்கூடிய அன்பு எல்லாமே ஒரு போலித்தனமான உறவா தான் இருக்கும். இங்க நான் சொல்றது காதல், நல்ல காதலுக்கும் வச்சுக்கலாம், கள்ள காதலுக்கும் வச்சுக்கலாம், வேற எந்த உறவுகளுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். அவங்களுக்கு வரக்கூடிய உறவுகள்லாம் வந்து ஒரு போலித்தனமான ஒரு மாயை தோற்றமுள்ள உறவுகளா தான் இருக்கும். இப்போ இந்த மேச லக்னம் அல்லது மேச ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிர தசா, சுக்கிரன் புத்தி, சுக்கிர அந்தரம். சுக்கிர தசா அல்லது வேறொரு திசையில சுக்கிர புத்தி அல்லது வேறொரு தசா புத்தியில சுக்கிர அந்தரம், அல்லது ராகு தசா ராகு புத்தி ராகு அந்தரம், ராகு திசை அல்லது வேறொரு திசையில் ராகு புத்தி அல்லது வேறொரு திசா புத்தியில் ராகு அந்தரம் நடந்தாலும் சரி, காதல் சார்ந்த விஷயத்துல இந்த மேச லக்னம் மேச ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றம், காதல் தோல்வி, பிரேக்கப் ஆகிறது அந்த காலகட்டமாக தான் இருக்கும். அதுக்காக எல்லாத்துக்கும் பிரேக்கப் ஆயிராது. புத்தி நல்லா இருந்தால் ஜாதக ரீதியா கண்டிப்பா லவ் மேரேஜ் நடக்கும், இல்லைன்னா இல்ல. ஆனா காதல்ல ஏமாற்றம்ன்றது உண்டு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷபம் லக்னம். ரிஷபம் லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி அல்லது ரிஷபம் ராசியில பிறந்திருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த லக்ன அதிபதி யாரு? சுக்கிரன். அதனால இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காதல் உணர்வு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் அந்த என்ன சொல்றது, எல்லா ராசி லக்னத்தை விட ரொம்ப அதிகமா ஒரு காதல் உணர்ச்சி. ஒரு ஆணா இருந்தா இந்த பொண்ணு வேணும்னா அந்த பொண்ணு தான் வேணும், ஒரு பொண்ணா இருந்தா இந்த ஆண் தான் வேணும்னா அந்த ஆண் தான் வேணும் அப்படின்ற ஒரு காதல் உணர்வு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனால் ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசியில பிறந்திருந்து ராகு கேது பலமா சம்பந்தப்பட்டுட்டால், சேர்ந்திருந்தாலும் சரி அல்லது பார்த்தாலும் சரி, நம்பி மோசம் போகக்கூடியவங்களா இருப்பாங்க. காதல் சார்ந்த விஷயத்துல நம்புவாங்க. ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து நம்பி ஒரு துன்பத்தை அனுபவிக்க கூடியவர்கள் யாருன்னா இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில பிறந்திருந்து ராகு கேது பலமா சம்பந்தப்பட்டவங்களாம் காதல் சார்ந்த விஷயத்த நம்பி மோசம் போவாங்க. ஆப்போசிட் பார்ட்டி நல்லா இவங்களை பயன்படுத்திக்குவாங்க. இதே இந்த ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் ஏழாம் பாவகத்துல இருக்காருன்னு வைங்க, விருச்சிகம் ஏழாம் பாவகம், அங்க இருந்தா என்ன ஆகும்? அந்த உறவுகள் சார்ந்தவர்களை ஒரு சுமூகமான ஒரு ஒத்துழைப்புன்றது இருக்காது. வரக்கூடிய உறவுகளும் பாத்தீங்கன்னா ஒரு சுயநலம் பிடிச்ச உறவா தான் இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அது எந்த உறவா வேணா இருக்கட்டும். இப்போ இந்த ரிஷபம் ராசி அல்லது ரிஷபம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் சனி இவங்களுடைய தசா அல்லது புத்தி அல்லது அந்தரம் எது நடந்தாலும் சரி, அந்த காலகட்டத்துல காதல் சார்ந்த விஷயத்துல அதிகமான ஒரு துன்பம், துக்கம், துயரம்ன்றது கண்டிப்பா ஏற்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மிதுனம் லக்னம். மிதுனம் லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி அல்லது மிதுனம் ராசியில பிறந்திருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த மிதுன லக்னம் ராசி அதிபதி யாரு? புதன். இப்ப இந்த புதன்னால அந்த பேசக்கூடிய திறமை, இவங்களும் நல்லா பேசுவாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய அந்த பார்ட்னர் உறவுகளும் நல்லா பேசுவாங்க. அவங்க பேசியே இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்கள நம்ப வைப்பாங்க. இந்த மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசியில பிறந்திருந்து ஒரு ராகு பகவான் ஏழாம் பாவகத்துல தனுசுல இருக்காருன்னு வைங்களேன், இவங்களுக்கு வரக்கூடிய காதலன் காதலி பொய்யா பேசி திரிவாங்க. அவங்க காதல்ல உண்மைன்றது இருக்காது. ஒரு போலித்தனமான அதிகமா பொய் பேசி இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்களை பயன்படுத்திக்கக்கூடிய உறவுகளா தான் இருக்கும்.
இந்த மிதுன லக்னம் அல்லது மிதுனம் ராசியில பிறந்திருந்து சுக்ரன் லக்னத்துக்கு 12ஆம் பாவகம் ரிஷபத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க உணர்ச்சி பூர்வமான எந்த ஒரு அன்பு, புரிதல், பாசம், அன்பு, காதல், நேசம்லாம் இவங்களாலையும் காட்ட முடியாது, ஆப்போசிட் பார்ட்டியும் காட்ட மாட்டாங்க. அந்த உறவுகள் அதை முழுமையா தன்னுடைய காதலை வெளிப்படுத்தாமலே ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த மிதுன லக்னம் அல்லது மிதுனம் ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் ராகு அல்லது சுக்ரன் இவங்களுடைய தசா அல்லது புத்தி அல்லது அந்தரம் நடக்கும்போது போலித்தனமான உறவுகள் தான் அதிகமா இவங்களுக்கு வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கடக லக்னம் அல்லது கடக ராசியில பிறந்தவங்களுக்கு, கடக லக்னம் கடக ராசினால அந்த வீட்டு அதிபதி யாரு? சந்திரன். அதனால இந்த கடக லக்னம் கடக ராசியில பிறந்தவங்களாம் உணர்ச்சின்றது ரொம்ப அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. இப்போ இந்த கடக லக்னம் அல்லது கடக ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் சனி பகவான் பாக்குறாருன்னு வைங்களேன், இவங்களுக்கு வந்து அந்த வரக்கூடிய உறவுகள் அதிகமா மனோரீதியா வலிகளை தரக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்ப மாட்டாங்க. ஒரு நம்பிக்கை இல்லாம ஒரு அவநம்பிக்கையால இவங்களுடைய உறவை முறிச்சுக்கிட்டு போயிருவாங்க. ஆனாலும் இவங்களை நல்லா பயன்படுத்திக்குவாங்க. இப்போ இந்த கடக லக்னம் அல்லது கடக ராசியில பிறந்த ஒருத்தருக்கு ராகு ஐந்தாம் பாவகத்துல விருச்சிகத்துல இருந்தால் காதல் பைத்தியம்னே சொல்லலாம் அவங்கள. காதல் அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு இன்வால்வ்மெண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் அதுல ஏமாற்றத்தை தான் சந்திப்பாங்க. கடக லக்னம் அல்லது கடக ராசியில நீங்க பிறந்திருந்தா ஐந்தாம் பாவகத்துல ராகு பகவான் இருக்கிறவங்க எல்லாம் காதல்ல ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரிலாம் இருக்காதீங்க. அதுல ஏமாற்றம் தான் வரும். உங்களுக்கு வரக்கூடிய உறவுகள் உங்களை பயன்படுத்தி கொள்வார்கள். இதே கடக லக்னம் அல்லது கடக ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரன் அல்லது ராகு அல்லது கேது, இந்த மூணு பேரோடைய அல்லதெல்லாம் போட வேணாம், சந்திரன், ராகு, கேது இந்த கிரகங்களோட தசா அல்லது புத்தி அல்லது அந்தரம் நடக்கும்போது காதல் சார்ந்த விஷயத்துல உங்களை நல்லா பயன்படுத்திக்குவாங்க. அதிகமா துன்பத்தை சந்திப்பீர்கள். அடுத்ததா பாத்தீங்கன்னா சிம்மம் லக்னம். சிம்மம் லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி அல்லது சிம்ம ராசியில பிறந்திருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களும் பாத்தீங்கன்னா ஏமாறுவார்கள். எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா ஏமாறுவாங்க? சூரியன் அப்படின்னால ஒரு சுயநலம் உண்டு.
ஆனா இந்த சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கும் பாத்தீங்கன்னா சுக்ரன் ராகு சேர்ந்திருந்தாலும் சரி அல்லது பலமா சம்பந்தப்பட்டாலும் சரி, என்ன ஆகும்னா காதல் அப்படியே சக்சஸ் ஆகிற மாதிரியே வரும். அப்படியே என்ன சொல்றது, ஒரு பெருசா எதிர்பார்ப்போட எல்லாமே சக்சஸ் ஆயிரும் காதல் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா கடைசியில அது ஒண்ணும் இல்லாம ஏமாத்திட்டு போற மாதிரி ஆயிரும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இவங்களை ஆப்போசிட் பார்ட்டி நல்லா பயன்படுத்திக்குவாங்க. அந்த பயன்படுத்துறதுன்றது என்ன விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றது அது அவங்க அவங்க யாரு பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க ஜாதக அமைப்பை பொறுத்து. ஆனால் இந்த மாதிரி சுக்ரன் ராகு சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு சம்பந்தப்பட்டுருச்சுன்னா ஆப்போசிட் பார்ட்டி இவங்க நல்லா பயன்படுத்திக்குவாங்க. இப்போ சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி யாரு? சனி பகவான், கும்ப ராசி, ஏழாம் பாவகம். சனி வந்து ஒரு ஜாதகத்துல இந்த சிம்மம் லக்னம் அல்லது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் பாதிக்கப்பட்டிருக்கார் அல்லது கெட்டு போயிருக்கார் அப்படின்னா உறவுகள் சார்ந்த வகையில ஒரு விட்டு கொடுத்து ஒரு போற தன்மைன்றது வராது. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சனி சுக்ரன் இந்த ரெண்டு பேரோட தசா அல்லது புத்தி அல்லது அந்தரத்தில், தசா நடந்தாலும் சரி புத்தி நடந்தாலும் சரி அந்தரம் நடந்தாலும் சரி, ஏன்னா இந்த தசை எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வாழ்நாள்ல வந்துடாது. ஆனா புத்தின்றது எல்லாத்துக்குமே வரும் இல்லைங்களா? அதனால சனி சுக்ரன் ரெண்டு பேரோட தசா அல்லது புத்தி அதாவது அந்தரம் நடக்கும் போதும் கண்டிப்பாக காதல் சார்ந்த விஷயத்துல ஒரு வேதனையான விரக்தியான மனநிலையை தான் தரும். அந்த அளவுக்கு வரக்கூடிய உறவுகள் ஏமாற்றிவிட்டு நன்றாக பயன்படுத்தி கொண்டு ஏமாற்றிவிட்டு சென்று விடுவார்கள். அடுத்ததா கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு, கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியாக இருந்தால் கன்னி ராசியில பாத்தீங்கன்னா புதனுடைய ஆட்சி வீடு. இப்போ இந்த கன்னியில சுக்ரன் ராகு சேர்ந்திருந்தாலும் சரி அல்லது வேற எங்க சேர்ந்திருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான காதல் அப்படின்றதுல ஒரு குழப்பமான மனநிலையே தான் இருக்கும். ஏன்னா ஆப்போசிட் வரக்கூடிய, இப்ப நாங்க காதல்னு சொல்றது நல்ல காதல் கள்ள காதல் எந்த காதல் வேணாலும் வச்சுக்கோங்க, உறவுகள்ன்றது என்ன உறவு வேணாலும் வச்சுக்கோங்க, அது உங்க விருப்பம். ஏன்னா உறவுகள் தான் நம்மளை அதிகமா காயப்படுத்துறது. நமக்கு தெரியாதவங்க யாரும் வந்து நம்மளை காயப்படுத்த போறது கிடையாது, நம்மளை பயன்படுத்திக்க போறது கிடையாது. தெரிஞ்சவங்க தானே நம்மளை பயன்படுத்திக்க முடியும். அதனால அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துல இப்ப இந்த கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்ரன் ராகு சேர்க்கை அல்லது பலமான சம்பந்தம் இருந்துச்சுன்னா உணர்ச்சி பூர்வமான காதல் அப்படின்றதை எதிர்பார்க்க முடியாது. ஒரு குழப்பமான மனநிலையா இருக்கிற மாதிரியே இருப்பாங்க வரக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு. அவங்க வந்து இவங்களை நல்லா பயன்படுத்திக்குவாங்க. இப்போ இந்த கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் பாவகம் மீனம், அந்த வீட்டு அதிபதி யாரு? குரு. இப்போ கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு குரு ராகு அந்த 7ஆம் பாவகத்துக்கு பலமா சம்பந்தப்பட்டால் இவங்களை ஆப்போசிட் பார்ட்டி தவறாவே புரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்ததா இந்த கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா 12ஆம் பாவகம் சிம்மம். அதனால இப்ப இங்க என்ன ஆகும்னா கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த 12ஆம் பாவகம் சிம்மமா ஆனதுனால செக்ஸ், ஆசை, இது சார்ந்த விஷயங்கள்ல, செக்ஸ்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஆசைன்றது என்ன மாதிரி ஆசையா வேணாலும் இருக்கலாம், இது சார்ந்த விஷயங்கள்ல உறவுகள் சார்ந்த வகையில ஏமாற்றத்தை தான் சந்திப்பாங்க. அப்ப வரக்கூடிய உறவுகள் இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு வேண்டியதை பூர்த்தி பண்ண மாட்டாங்க. இவங்களை தான் நல்லா பயன்படுத்திக்கிட்டு போவாங்க. இப்போ இந்த கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு, கேது, சுக்கிரன் இவங்களுடைய தசா புத்தி அந்தரம் நடக்கும் போது காதல் சார்ந்த விஷயத்துல துன்பம், துக்கம், துயரம் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா துலாம் லக்னம் அல்லது துலாம் ராசியில பிறந்த ஒருத்தருக்கு, துலாம் லக்னம் ராசினா யார் அதிபதி? சுக்கிரன். இப்போ ஆனா இந்த துலாம் லக்னம் அல்லது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் ராகு பலமா சம்பந்தப்பட்டாங்க அப்படின்னா ஒரு போலித்தனமான அன்பு தான் இவங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அப்படி வரக்கூடிய அன்பும் இவர்களை நன்றாக பயன்படுத்தி கொண்டு சென்று விடுவார்கள். சந்திரன் இந்த துலாம் லக்னம் அல்லது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா இவங்களுடைய என்னதான் வர்ற உறவுகள் கிட்ட எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாலுமே ஏமாற்றம் அப்படின்றதான் இருக்கும். இப்போ துலாம் லக்னம் அல்லது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் 7ஆம் பாவகம் மேசம் ராசியில இருந்தார்னா உறவுகள் சார்ந்த வகையில எப்பவுமே சோர்வான மனநிலை, துக்கம், துயரமாவே போயிட்டு இருக்கும். இப்போ துலாம் லக்னம் அல்லது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் ராகு தசா அல்லது புத்தி அல்லது அந்தரம் நடக்கும் போது உறவுகள் உண்மையா இருக்க மாட்டாங்க. உறவுகள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள், உங்களை நன்றாக பயன்படுத்தி கொண்டு. அடுத்ததா விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, விருச்சிகம் அப்படின்றது செவ்வாயோட வீடு, செவ்வாயோட ஆட்சி வீடு. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொல்றது எல்லாமே ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க ஏமாறக்கூடிய கிரக அமைப்பு தான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கோம். இவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும், அதாவது அந்த உணர்ச்சி, காதல், எல்லா விதமான காதலுமே, உணர்வு, பாசம், அன்பு, நேசம், இது எல்லாத்துலயுமே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப அதிகமான ரொம்ப ஆழமான அன்பு அப்படின்றது உங்களுக்குள்ள இருக்கும், வரும். ஆனால் ராகு சுக்கிரன் சேர்ந்துடுறாங்கன்னு வைங்க, இல்ல பலமா சம்பந்தப்படுறாங்கன்னு வைங்களேன், இந்த காமம் சார்ந்த விஷயங்கள்ல, அன்பு சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பா ஒரு குழப்பமாவே இருக்கும், ஒரு புரியாத புதிராவே இருப்பாங்க இவங்களுக்கு அமையக்கூடிய உறவுகள். ஏன்னா அவங்க தான் இவங்களை பயன்படுத்திக்கணும்னு வந்திருக்காங்களே, அப்புறம் எப்படி இவங்க எதிர்பார்க்கறத அவங்க செய்வாங்க?
இப்போ விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தா இவங்க உணர்ச்சி வசப்படுறதுனாலயே நிறைய விஷயங்களை ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. வர்றவங்க பயன்படுத்திக்குவாங்க இவங்களை. இப்போ இந்த விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், சந்திரன் தசா புத்தி அந்தரம் எது நடந்தாலும் சரி, காதல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப மோசமான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அடுத்ததா தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி எதனால ஏமாறுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆணா இருந்தாலும் சரி அல்லது பெண்ணா இருந்தாலும் சரி, இப்போ தனுசுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். குரு வந்து அதிகமா ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். இவங்க என்னதான் அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினாலும் உறவுகளுக்கு, இவங்க ஜாதகத்துல தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ராகு லக்னத்தோட பலமா சம்பந்தப்படுறாருன்னு வைங்களேன், இவங்க என்னதான் வரக்கூடிய உறவுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினாலும் ஆப்போசிட் பார்ட்டி இவங்களை நம்பவே மாட்டாங்க. இவங்களை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணுமோ அப்படி பயன்படுத்திக்கிட்டு போயிடுவாங்க. அல்லது இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ராகு சம்பந்தம் பலமாகுது அப்படின்னா இவங்களுடைய தவறான நம்பிக்கையினாலையும் வரக்கூடிய உறவுகள் இவங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டு விலகி போயிடுவாங்க. இப்போ இந்த தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 6ஆம் பாவகம் அல்லது 12ஆம் பாவகத்துல இருந்தா என்ன ஆகும்? வரக்கூடிய அன்பு, வரக்கூடிய உறவுகள் உண்மை இல்லாத உறவுகளா தான் இருப்பாங்க, போலித்தனமான உறவுகளா தான் இருப்பாங்க. இவங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டு போவாங்க. இப்போ தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 7ஆம் பாவகம் எந்த பாவகம்? மிதுனம். இப்போ இந்த மிதுனத்துல ராகு இருக்காருன்னு வைங்களேன், தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு அமையக்கூடிய உறவுகள் எல்லாம் பொய்யான உறவுகளா தான் இருக்கும். இப்போ ராகு அல்லது சுக்கிரன் தசா புத்தி அந்தரம் நடக்கும் போது கண்டிப்பா அந்த தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்றதுதான் இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மகர லக்னம் அல்லது மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு, மகர லக்னம் ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனியோட ஆட்சி வீடு அது. இவங்களுக்கெல்லாம் காதல் அப்படின்றத பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அனுபவப்பட்டு ரொம்ப ஒரு கடுமையா போராடி தான் அந்த காதலை பெறக்கூடிய கட்டாயமா இருக்கும். அது எந்த காதலா வேணாலும் வச்சுக்கோங்க உங்க விருப்பத்துக்கு. அந்த அப்படி ரொம்ப கடுமையா போராடி கிடைச்ச காதல், அந்த காதல்னால வாழ்க்கையில அதிகமான அனுபவத்தை சந்திப்பாங்க. ஏமாந்தா தானேங்க சில அனுபவங்கள் நமக்கு புரியும், கெட்டது நடந்தா தானே வாழ்க்கையை நம்ம கத்துக்க முடியும், அனுபவப்பட்டாதானே. அதெல்லாம் அந்த உறவுகள் சார்ந்த வகையில இவங்க அதிகமா கத்துக்குவாங்க. ஏன்னா இவங்க தான் ஏமாறுவாங்கல்ல, ஆப்போசிட் பார்ட்டி வர்றவங்க ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இப்போ மகர லக்னம் அல்லது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 8ஆம் பாவகத்துல சிம்மத்துல இருக்காருன்னு வைங்களேன், உறவுகள் சார்ந்த விஷயங்கள் ரகசியமா இருக்கும், வெளியில தெரியாம பாத்துக்குவாங்க. ஆனா அப்படி தெரியாம பாத்துக்கிறது நிலைச்சு இருக்கணும்ல, உங்களுக்கு இருக்காது. அந்த உறவுகள்ல ஏமாற்றத்தை தான் சந்திப்பாங்க. அந்த உறவுகள் இந்த மகர லக்னம் மகர ராசி பிறந்தவங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம், இவங்களுக்கு ஏமாற்றமா தான் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இது இருக்காது. அந்த உறவுகள் இவங்களை பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. இப்போ மகர லக்னம் அல்லது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் 5ஆம் பாவகத்துல ரிஷபம் ராசியில இருந்தால் இவங்களுக்கு ஆசை, காதல் சார்ந்த விஷயத்துல அதிகமான ஆசைன்றது வரும். ஆனா அது சந்தோஷமா இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா 5ஆம் பாவகம் தான் காதல் பாவகம், அங்க போய் ராகு உட்கார்ந்துடுறாரு. இப்போ இந்த மகர லக்னம் அல்லது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு சனி திசை, சனி ராகு இந்த ரெண்டு கிரகங்களோட தசா அல்லது புத்தி அல்லது அந்தரம் நடந்தாலும் சரி, அந்த காலகட்டங்கள்ல உறவுகள் சார்ந்த வகையில பிரிவுகள் அப்படின்றது உண்டு. அடுத்ததா கும்ப லக்னம் அல்லது கும்பம் ராசியில பிறந்தவங்களுக்கு கும்பத்தோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான், சனியோட ஆட்சி வீடு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல முழுமையா வெளிப்படுத்த தெரியாது. இப்ப நான் சொல்லக்கூடியது எல்லா வகையான காதலுக்கும் தான், எல்லா வகையான உறவுகளுக்கும் தான், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய சரியான உணர்ச்சிகளை அதிகமா வெளிப்படுத்த தெரியாது. அதனாலேயே ஆப்போசிட் பார்ட்டி இவங்களை நல்லா பயன்படுத்திக்குவாங்க. இப்போ கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியில ஒருத்தர் பிறந்திருந்து சுக்ரன் ராகு பலமா சம்பந்தப்படுறாங்க அப்படின்னா இவங்க வந்து அதிகமா என்ன சொல்றது, எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசி ஓப்பனா பேசி உறவுகள் இருக்கும். ஆனால் சந்திரன் பாதிக்கப்பட்டுச்சுன்னு வைங்களேன், இவங்க வந்து ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. கும்ப லக்னம் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு தான் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது கஷ்டம். ஆனா அவங்களுக்கு சுக்ரன் ராகு சேர்ந்திருந்தா வெளிப்படையாவே தன்னுடைய ஆசைகளை சொல்லி இருக்கும். ஆனா அந்த ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். இப்போ கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு 7ஆம் பாவகம் சிம்மம், அங்க கேது பகவான் இருந்தால் உறவுகள் சார்ந்த வகையில பிரிவுகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். பிரிவுகள்னா சில பேர்த்துக்கு மொத்தமா பிரிவாங்க, சில பேர்த்துக்கு வேற வேற இடங்கள்ல இருக்கிற மாதிரி, வெளிநாடு வெளிமாநிலம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பிரிவுகள் அப்படின்றது வரும். அப்படி தூரமா இருக்கக்கூடிய உறவுகளும் இவங்களை நல்லா பயன்படுத்திக்கத்தான் செய்வாங்க. அது எந்த உறவா வேணா இருக்கட்டும். இப்போ கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு ராகு சுக்கிரன் சனி இந்த 3 கிரகங்களோட தசா புத்தி அந்தரம் எது நடந்தாலும் சரி, காதல் சார்ந்த விஷயத்துல மனோரீதியா துன்பம் துக்கம் துயரம் அப்படிதான் இருக்கும்.
அடுத்ததா மீன லக்னம் அல்லது மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு, மீன லக்னம் மீன ராசினாலே அதிபதி யாரு? குரு பகவான். இப்போ மீன லக்னம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு உணர்ச்சி, உணர்வு பூர்வமான ஒரு காதல், ஒரு அன்பு, பாசம், காதல், நேசம் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இவங்களுடைய நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ஆழமா இருக்கும். ஆனால் வரக்கூடிய ஆப்போசிட் உறவுகள் ஏமாத்திட்டு போவாங்க. அது எப்படி இருந்தா, சுக்கிரன் மீன லக்னம் அல்லது மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 6ஆம் பாவகத்தில் சிம்மத்தில் இருந்தால் அல்லது 8ஆம் பாவகத்தில், மீன லக்னம் மீன ராசினால 8ஆம் பாவகம் எந்த பாவகம்? துலாம். அங்க ஆட்சி தான். ஆனா ஆட்சியாவே இருந்தாலும் மீன லக்னம் அல்லது மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 6ஆம் பாவகம் சிம்மத்திலோ அல்லது 8ஆம் பாவகம் துலாமிலோ இருந்தால் இவங்களுக்கு அமையக்கூடிய உறவுகள் உண்மை இல்லாத உறவுகளா தான் இருக்கும். இவங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டு விட்டு விலகி போகக்கூடிய உறவுகளா தான் இருக்கும். அப்படி விட்டு விலகி போகலேனாலும் நல்லா பயன்படுத்திக்குவாங்க. இதே மீன லக்னம் அல்லது மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் 5ஆம் பாவகத்தில் இருந்தால் இந்த கனவுலே காதல் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, காதல்லையே மிதக்கிறது, அந்த மாதிரி கனவுல காதல் அதிகமா, காதல் கனவுகளை அதிகமா காண்பாங்க. அதிகமா ஒரு காதல்லாம் இருக்கும் கனவுலதான் எல்லாமே. நிஜத்துல காதல் சார்ந்த விஷயத்துல அதிகமான ஏமாற்றத்தை தான் சந்திப்பாங்க. இப்போ இந்த மீன லக்னம் அல்லது மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்ரன், ராகு, கேது இந்த கிரகங்களோட தசாவோ அல்லது புத்தியோ அல்லது அந்தரமோ நடக்கும் போது காதல் சார்ந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துல மனவேதனை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்போ 12 லக்னங்களுக்கும் இந்த உறவுகள் உங்களை பயன்படுத்திக்கிட்டு ஏமாறுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லியிருக்கோம். எல்லாத்துக்கும் இப்படி இருக்குமானா எல்லாத்துக்கும் இப்படி இருக்காது. அந்தந்த தசாபுத்தி வரும்போது அதுக்கான அந்த ஏமாறுறது அப்படின்றது நடக்கும். இப்ப காதல் பண்ணாலோ இல்ல வேற எந்த காதலா இருந்தாலும் எந்த உறவா இருந்தாலும் எல்லா காலகட்டத்திலையும் எல்லாரையும் ஏமாத்துறது கிடையாது. எல்லாரும் எல்லா காலகட்டத்திலையும் ஏமாந்துறதும் கிடையாது. அந்த குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது அது நடக்கும். ஆனால் இப்ப நாம இங்க சொன்ன பலன் கண்டிப்பாக 100க்கு 100% சரியா இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்ல கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். எல்லாரும் இந்த பதிவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTROLOGERSHITHAMSELVARAAJ. இந்த வீடியோவில் சொன்னது இது மட்டுமே நடக்காது, ஆனால் இதுவும் நடக்கும். நன்றி, வணக்கம்.